உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தொடர்ச்சியாக யாழ்ப்பாண பகுதிகளில் திரிவதனால இந்த குப்பை சம்பந்தமாக அல்லது வீதியில் இருக்கின்ற வீதி துப்புரவுகள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக இந்த சமூக வலைத்தளங்களில் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து வீடியோவில் நான் பேசுகின்ற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பின்னால் நான் அடுத்த வீடியோக்களை வந்து இணைச்சி விட்றேன். எந்தெந்த வீதிகளில் எப்படி எப்படி குப்பை கூலங்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இது இந்த வீதியாக இருக்கும், இது இந்த வீதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து கடந்த டிசிசி கூட்டத்தில் தவிசாளர்களிடம் வந்து கேட்ட கேள்வி, வீதிகளில் இந்த குப்பைகள் இருக்கிறது, வீதிகளை வந்து துப்புரவு பணி செய்யவில்லை, அல்லது வந்து இந்த வீதிகள் வந்து எல்லாமே வந்து அசிங்கமாக இருக்கிறது, மக்களுடைய பாவனைக்கு சுகாதார சீர் சீர்கேடாக இருக்கிறது, இவர்களுக்காக எவ்வளவோ நிதிகள் ஒதுக்கப்படுகிறது, சம்பளமாக வழங்கப்படுகிறது மாநகர சபை பிரதேச சபை ஊழியர்களுக்கு, துப்புரவு பணியாளர்களுக்கு. ஆனால் அவர்கள் யாருமே கடமை பணியில் வந்து சரியான வகையில் ஈடுபடுவதில்லை. வீதிகள் எல்லாமே துப்புரவு இல்லாமல் இருக்கிறது, கான் வீதி அருகில் இருக்கிற தண்ணி ஓடுகின்ற காணுகளாக இருக்கலாம், எல்லாமே வந்து துர்நாற்றம் வீசுகிறது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அண்மையில் டிசிசி கூட்டத்தில் பேசியிருந்தார். இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்களை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதுக்கு அப்புறமும் அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும் இந்த வீதிகளில் துப்புரவு பணியாளர்கள் பணியாற்றுகிறார்களா அல்லது வீதிகள் துப்புரவாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ஒரு சில வீதிகளில் கண் துடைப்புக்காக இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமாக அடுத்தடுத்த நாட்கள் வீதிகள் துப்புரவு பணியாக்கப்பட்டது. ஆனால் அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் வீதிகள் எல்லாமே வந்து ஷொப்பிங் பேக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலித்தீன் பேக்கில் வந்து சாப்பாடுகள், வீட்டு கழிவுகள், பெண்களினுடைய மாதவிடாயில் பாவிக்கின்ற கோடேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதிகளில் வீசப்பட்டிருக்கின்ற விடயங்களை வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கும். நேற்று யாழ் நகரத்தை அண்டிய பகுதிகளில் எனக்கு பயணிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. இந்த மணிக்கூட்டு கோபுரம், அதே மாதிரி பூங்கா, அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் காலேஜினுடைய முன்பக்கம், அதுக்கப்புறம் இல்லாமல் சென்ட்ரல் காலேஜ் பக்கத்தில் இருக்கிற அந்த பூங்கா, பொது நூலகத்துக்கு முன்னால் இருக்கிற பாக்கினுடைய வீதிக்கரைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து அசிங்கமாகவும் குப்பை கஞ்சலாகவும் இருக்கிற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அந்த பண்ணை பகுதி, யாழினுடைய யாழ்ப்பாணம் போய் வருகின்ற பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் குப்பையும் கஞ்சலுமாக இருக்குது. மேலே இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா, அது மட்டும் இல்லாமல் இளங்குமரன் இருவருமே வந்து பாராளுமன்ற ம- பாராளுமன்ற டிசிசி கூட்டத்திலிருந்து இது சம்பந்தமாக கதைத்த பொழுது அவர்களை தவிசாளர்கள் அவமரியாதையாக பேசிய விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் அஹ், சமூக ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக இதுக்கு ஒதுக்கப்படுகிற நிதி சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து திட்ட தெளிவாக சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்கப்புறமாக ஒரு சில இடங்களில் வந்து துப்புரவு பணிகள் இடம்பெற்றாலும் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமாக எவருமே வந்து கணக்கெடுக்கவில்லை அப்படின்றது தான் அஹ், உண்மையான விஷயம். இது சம்பந்தமாக யாழ் மாநகர சபையோ நகர சபையோ வந்து இதுக்கான சட்ட நடவடிக்கைகளோ அல்லது இந்த துப்புரவு பணியாளர்களை வந்து கண்காணிப்பதோ வந்து இல்லை போல தான் தெரிகிறது. ஏன்னு சொன்னால் அவர்கள் வருகிறார்கள், ஒரு சும்மா ரெண்டு இடத்தை கூட்டுகிறார்கள், கூட்டி விட்டு நின்று அரட்டை அடித்து கொண்டிருக்கிறார்கள். அஹ், எவருமே வந்து பேசுவதும் இல்லை, கதைப்பதும் இல்லை, அஹ், து- ப- பணி செய்வதும் இல்லை. தங்களுடைய பாட்டில் அரட்டை அடித்து கொண்டு நிற்கிறார்களே ஒழிய அந்த வீதிகளை துப்புரவாக்க வேண்டும், இது எங்களுடைய வேலை, எங்களுடைய கடமை அப்படின்ற விஷயம் வந்து யாருடைய மனசுலையும் இல்லை. அண்மையில் ஒரு தொலைக்காட்சியினுடைய நிகழ்ச்சி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா வீதி தொ வீதி பணியாளர்கள், அதாவது வீதி துப்புரவு பணியாளர்கள் வந்து கூப்பிட்டு கௌரவிக்கப்பட்டார்கள். எதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால், வீதிகளில் இருக்கிற குப்பைகளை அவர்கள் சேகரிப்பது மட்டுமில்லாமல் அந்த குப்பைகளை வந்து அஹ், நல்ல குப்பை அல்ல கெட்ட குப்பை அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உக்குகின்ற குப்பை உக்காத குப்பை என பிரித்து பிரித்து தரம் பிரித்து கொண்டு போய் போடுவது, அதே மாதிரி அதனை வந்து மக்களிடம் விழிப்புணர்வாக பெற்றுக்கொள்வது, தாங்கள் போகாத வீதிகள் வந்து தாங்கள் ஒரு நாள் வேலை செய்யாவிட்டால் அந்த வீதிகள் வந்து அசிங்கமாகிவிடும் அப்படின்னு நினைக்கின்ற விடயங்கள், இவ்வாறான விஷயங்கள் அப்படி செய்கின்ற துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து பார்த்தீங்க சொன்னால் சரியான மரியாதை, அங்கீகாரம், ஒரு தொலைக்காட்சியில் கூப்பிட்டு பரிசுகள் வழங்கிய விஷயங்கள் எல்லாமே இந்திய ஊடகங்களில் நாங்கள் காணக்கூடிய இருக்கு. இதே மாதிரி எங்களுடைய இலங்கையில் வடபகுதியில் இருக்கின்ற எங்களுடைய சுகாதார தொண்டர்கள் இல்லை, இந்த துப்புரவு பணியாளர்கள், அதாவது வந்து வீதி துப்புரவு பணியாளர்களோ அல்லது வந்து வைத்தியசாலை பணியாளர்களோ தொண்டர்களோ யார் அந்தந்த துறையில் இருப்பவர்களை கூப்பிட்டு கௌரவித்து அங்கீகாரம் கொடுத்து அவர்களுக்கு மதிப்பளிக்கின்ற பட்சத்தில் இதை வந்து இலகுவாக அஹ், தீர்க்க முடியும். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கான மரியாதை அங்கீகாரம் கொடுக்காத பட்சத்தில் வந்து இங்கே யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய பணியை தாங்கள் ஒழுங்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டார்கள். வெளிநாடுகளில் வீதிகள் துப்புரவாக இருக்கிறது அல்லது வெளிநாடுகளில் வீதிகளில் சோறு போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறார்கள் என்கின்ற பட்சத்தில் அங்கே வந்து வேலை செய்கின்ற வேலை அஹ், பணியாளர்களை வந்து எல்லாரையுமே வந்து ஒரே மட்டத்தில் தான் பார்க்குறது. மேனேஜரும் சரி, அடிமட்டத்தோ வேலைக்காரரும் சரி, எல்லாருமே ஒரே மட்டத்தில் தான் பார்ப்பாங்க. யாரை கண்டாலும் கை கொடுத்து வணக்கம் சொல்லி அஹ், நீ எப்படி இருக்கிறியா, சுகமாக இருக்கிறியான்னு சொல்லி நலம் விசாரிப்பார்கள். இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் அதி உயர் பணியாளர்கள் அல்லது க ஹை லெவலில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்படி தொண்டர்களை அல்லது வந்து அந்த தனக்கு இப்போ ஒரு மேனேஜராக இருக்கிற சொன்னால் அவருக்கு அடுத்ததாக இருக்கிற அடுத்தடுத்த பணியாளர்களை வந்து மதிப்பதில்லை, மதிப்பளிப்பதில்லை. அந்த நேரத்தில் வந்து அந்த மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குகிற ஒரு விஷயம் இருக்கிறது. அப்படியான இடங்களில் வந்து ஒருவருக்கு மரியாதை அளித்தால் தான் இன்னொருவர் வந்து தங்களை மரியாதை கொடுப்பார். அதே மாதிரி ஒரு வேலையில் வந்து பெரியவர் எப்படி இருக்கிறாரோ அதை பார்த்தா சிறியவர்கள் இருப்பார்கள். ஒரு பெரிய மனிதர், ஒரு மேனேஜராக இருக்கிறாரோ அல்லது வந்து ஒரு பெரியவராக இருப்பவர் வந்து கீழ் அடிமட்ட தொண்டனோடு சேர்ந்து அந்த இடத்துல பணி செய்கின்ற பட்சத்தில் ஒரு மேனேஜர் வந்து என்னோடு பணியாற்றுகிறார், நானும் இந்த இடத்துல வந்து இந்த பணிகளை நான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. இங்கே வந்து அப்படி என்று இல்லை. இங்கே வந்து நாங்கள் பெரிய பணியாளர்கள், அவர்கள் கீழே இருக்கிற பணியாளர்கள், இவர்களுக்கு நாங்கள் என்ன மதிப்பளிக்கணும், என்னதுக்கு மரியாதை கொடுக்கணும், எங்களுடைய சம்பளம் என்ன, எங்களுடைய ஹை லெவல் அப்படி என்று இருக்கின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு நடைமுறை. நாங்கள் ஒரு வித்தியாசமான நடைமுறையில் வாழ் வேலை செய்கிறோம். நான் இங்கே ஒரு வித்தியாசமான நடைமுறையில் வேலை செய்கின்ற போது அதை பார்க்கின்ற போது எங்களுக்கே வித்தியாசம் விளங்குகிறது. ஆனாலும் அதனை கடந்து இந்த பணியாளர்கள், இந்த தூய்மை பணியாளர்கள் அல்லது வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து தங்களுடைய பணிகளை செய்கின்ற பொழுது அவர்களுடைய விருப்பு வெறுப்புகள், அவருடைய குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட ரீதியான விஷயங்களையும் வந்து ஆராய்ந்து அதுக்குமே வந்து மதிப்பளிக்க வேண்டும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வாறான மதிப்பளிப்புகள் இல்லை. அவர்கள் ஏதோ கடமைக்கு வேலைக்கு வருகிறோம், கடமையை வேலை முடித்து போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து காணக்கூடியவர்கள். இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்ற கழிவு நீர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் ரோட்டால் வந்து அப்படியே மணிக்கூட்டு வீதியால் வந்து பொது நூலகத்தால் வந்து அப்படியே போகிறது கடற்கரைக்கு. இந்த கழிவு நீர் போகின்ற பாதைகள் அந்தந்த காணகளுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான பிளாஸ்டிக் போத்தல்கள் அங்கே வீசப்பட்டிருக்கின்றன. அந்த பிளாஸ்டிக் போத்தல்களை கூட ஒரு சிலருமே எடுத்து அதனை வந்து அந்த துப்புரவு பணியில் செய் துப்புரவு பணியை செய்து அதனை வந்து தண்ணியை வந்து ஓட விட்டால் தான் அந்த தண்ணி ஓடும். இது தண்ணிகள் ஒவ்வொரு பிளாஸ்டிக் போத்தல், கஞ்சல், குப்பை பேக் எல்லாத்தையும் போடுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த தண்ணி வந்து தடைப்பட்டு நிற்கும். தடைப்பட்டு நிற்கின்ற பொழுது அந்த தண்ணி மணம் எழும்புகிறது. இதுதான் உண்மையான காரணம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணி செய்பவர்களுக்கு வந்து அதை இவர் வந்து அவர்களை சரியான முறையில் மேலதிகாரி இறங்கி கீழ்மட்ட அதிகாரிகளோடு கீழ்மட்ட தொழிலாளர்களோடு வேலை செய்கின்ற பட்சத்தில் இதை வந்து நிச்சயமாக தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் மேல்மட்ட தொழில் மேல்மட்ட அதிகாரிகள் கீழ்மட்ட தொழிலாளர்களோடு இறங்கி வேலை செய்வார்களா அப்படின்றது ம ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி தான் தாங்கள் கீழ்மட்டம் தான் மேல்மட்டம் போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தையும் கடந்து தான் இந்த பணியாளர்களுடைய அடுத்த பணி, அடுத்த கட்டம் நகர்கிறது. ஆனால் இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் இங்கே வந்து அவ்வாறான வாய்ப்புகள் சரியான குறைவாக இருக்குது. இதனைத்தான் கடந்த பாராளுமன்ற அமர்வுகளின் பொழுது கூட டாக்டர் அர்ச்சனா அவர்கள் இது சம்பந்தமாக பேசுவதாக சொல்லியிருந்தார். ஆனால் நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து அவருக்கு வந்து சிறப்புரிமை எடுத்து பேசுவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருந்த வேளையில் வந்து அவருடைய நேற்றைய பேச்சுக்கள் எதுவுமே வரவில்லை. ஆனால் பேசுகின்ற பட்சத்தில் வந்து நிச்சயமாக இந்த சிறப்புரிமையின் அடிப்படையில் பேசுகின்ற ஒவ்வொரு விடயங்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கின்ற பொழுதும் இங்கே இருக்கின்ற இந்த அதி உயர் அதிகாரிகள் என சொல்லப்படுகின்ற ஒரு சிலருடைய விஷயங்கள் மக்களிடம் அல்லது வந்து அரசாங்கத்திடம் போய் சேரும். போய் சேருகின்ற பொழுது நிச்சயமாக இதுக்கான தீர்வு கிட்டும் அப்படின்னு சொல்லியும் நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதுக்கு பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கட்டாயம் நாங்கள் மாநகர சபையோ பிரதேச சபையோ வந்து இதில் குற்றம் சாட முடியாது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், வீதியில் குப்பை போடுபவர்கள் முதல்ல தங்களுடைய வீட்டில் வந்து எப்படி நாங்கள் வீட்டை துப்புரவாக வச்சிருக்கிறோம், அதே மாதிரி தான் தங்களுடைய நாட்டை தங்களுடைய கிராமத்தை துப்புரவாக வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிப்பார்கள். இங்கே வீதிகளை துப்புரவு நாங்கள் பார்க்கின்ற பொழுதே வந்து வீதிகளில் வருபவர்கள் ஆட்டோலேருந்து ஷாப்பிங் பேக்கை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறார்கள், அது மோட்டார் பைக்லேருந்து வந்து ஷாப்பிங் பேக்கோடு குப்பையை தூக்கி வீதியில் எறிஞ்சு விட்டு போகிற பட்சத்தில் வந்து அவர்கள் வந்து வீட்டிலேயே வந்து இப்போ இப்படி செய்பவர்கள் எப்படி செய்வார்கள் அப்படின்றத வந்து புரிஞ்சு கொள்ளணும். ஒரு குப்பையை நீங்கள் வீதியில் எறிகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அது அந்த ஆட்டோ, அதாவது வந்து ஒரு முச்சக்கர வண்டியிலேருந்து கொண்டு வந்து எறிகிறாங்க. ஸோ அந்த அதை வந்து ஏதாவது கேமராவை பொருத்தியோ ஏதாவது செய்து அவர்களுக்கு வந்து அதிகபட்சமாக தண்ட பணம் அறவிட்டால் நிச்சயமாக இதை வந்து தடைப்படுத்தலாம். இதை வந்து வெளிநாடுகளை தான் செய்ய வர்றது. அதாவது வந்து வீதியில் குப்பை போடுற பட்சம் எல்லா பக்கமுமே கேமரா கேமரா பூட்டி வச்சிருப்பாங்க. கேமராவின் ஊடாக புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து தண்ட பணம் அறவிடப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உக்குகிற குப்பை, உக்காத குப்பை அப்படின்ற ரெண்டு விஷயம் இருக்கிறது. உக்குகிற குப்பைகளை யார் போட்டார்கள், உக்காத குப்பைகளுக்குள் யார் போட்டார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அங்கே இருக்கின்ற கீழ்மட்ட பணியாளர்கள், அதிக உயர் பணியாளர்கள் அதை வந்து ஆராய்ஞ்சு, அது மட்டும் இல்லாமல் அதுக்கான சிறப்பு பணியாளர்கள் இருப்பார்கள். அவர்கள் வந்து அதை ஆராய்ஞ்சு யாருடைய வீட்டிலேருந்து இந்த குப்பை வந்தது அப்படின்னு சொல்லி எடுத்து அவர்களுக்கு தண்ட பணம் அறவிடுகின்ற விஷயம் இருக்கிறது. சுவிஸில் இருக்கிறவர்களை கேட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு சரியான விளக்கம் சொல்வார்கள். அவர்கள் ஒரு குப்பையை வந்து பிளாஸ்டிக்கை வந்து புரிம்பா போடுவார்கள், அது மட்டும் இல்லாமல் போத்தில் புரிம்பா போடுவார்கள், உக்குகின்ற குப்பைகளை புரிம்பா போடுவார்கள். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உணவுப் பொருட்களையும் வந்து புரிம்பாக போட வேணும் அப்படின்னு சொல்லி திட்ட திட்டங்கள் எல்லாமே வந்துருக்கு. இந்த திட்டங்களை எங்களுடைய வடபகுதியில் யாழ்ப்பாண பகுதியிலையும் வந்து நடைமுறைப்படுத்துகின்ற பட்சத்தில் தான் இந்த விஷயம் வந்து சரியான முறையில் வந்து நடைமுறையை கொண்டு வரலாம். ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் அண்மையில் வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த சுன்னாகம் வீதிகளில் போகின்ற பொழுது கூட ஆட்டோவில் போகின்ற அந்த மக்கள் வந்து குப்பையை ஒரு பேக்கில் கட்டிட்டு அப்படியே வீதியில் வருகிறார்கள். இப்படி நேரடியாக கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் மக்களினுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு அரச அங் அதிகாரிகளுக்கு, அரச அதிகாரி நிறுவனங்களுக்கு வந்து இங்கே மிகப்பெரிய கடப்பாடு இருக்கிறது. அந்த வகையில் அரச நிறுவனங்கள் அல்லது வந்து இந்த துப்புரவு தொழில் செய்கின்ற தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை விதித்து அதிகபட்சமாக அவர்களுக்கு எவ்வளவு தண்டப்பணம் அறவிட வேண்டுமோ அந்த தண்டப்பணத்தை அறவிடுகின்ற பட்சத்தில் தான் இந்த நடைமுறை சிக்கலை வந்து நிவர்த்தி செய்ய முடியும் அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது பற்றிய கருத்துக்களை வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் தெரிவிங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.